லூசா நீ கோவிலில் வந்துட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க, பார்க்குற நாலு பேரை சிரிச்சிட்டு போகிறாங்கய்யா, என்ன இந்த ஆம்பளை இப்படி அழுதுகிட்டு கிடக்குறான் அப்படின்னு.
அடியே இனியா நல்லா இருப்பியா அடியே?
ம், உனக்கு கயிறு கட்டிட்டேன்ல, அதெல்லாம் நல்லா இருப்பேன்.
ஏண்டி கயிறு அவுத்த நிஜமாவே வாயில ரத்த கேக்கு செத்து போயிருவேன் அடியே.
சொன்னாங்களே கேட்டுச்சு தானே? நான் மட்டும் என்ன அவர்கிட்ட சொல்லியா கொடுத்தேன்? உன் கூட தானே சேர்ந்து வந்தேன்.
ஐயோ ஐயோ கடவுளே.
சரி சும்மா நடிச்சுக்கிட்டு தெரியாத, கட்டியாச்சு அவ்வளோதான். இனிமேல் இதை பற்றி நீ நினைக்க கூட கூடாது. சும்மா அதை இதைன்னு மனசில் போட்டு நினச்சிக்கிட்டு இருக்காத, சரியா? உனக்கு குடிக்கணும்னு ஆசை இருக்கா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் விற்கிறாங்க, அதை வாங்கி குடு. இல்லையா பழக்கடைக்கு போ, ஜூஸு போட்டு குடி. இல்லையா ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வா, நல்லா உனக்கு வாய்க்கு ருசியாக சமைச்சு தரேன், நல்லா மொச்சுக்கு மொச்சுக்குன்னு சாப்பிடு. இதுதான் என் உடம்புக்கு சத்து.
ஐயோ உடம்புக்கு சத்து வந்து என்னடி பிரயோஜனம் என் உடம்புக்கு?
எம்மா அப்பா இதுக்கே இந்த அழுகு அழுகுதுன்னா ஆணி செருப்புல எல்லாம் மிதிக்க வச்சா எப்படி அழுகும்?
என்னடி சொல்ற? அடி அப்படி இப்படி அது வேண்டி வச்சிருக்கியாடி?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, நான்லாம் ஒன்றும் வேண்டலை.
இங்க பாரு, இதுக்கே நான் கோல வெறியில இருக்கேன், இது ஆடி செருப்புல மிதிக்கிறேன் அப்படி இப்படின்னு எதையா ஒண்ணு வேண்டி வச்ச அவளே நீ இந்த உலகத்துல இருந்த பாடு இல்ல. ஐயோ
சரி சரி அழகாத. தேங்காய் உடச்சி தரேன், தேங்காய் சாப்பிட்றியா?
இங்க
வாழைப்பழத்தில் தோல் உரிச்சு தரேன், வாழைப்பழம் சாப்பிட்றியா?
வேண்டாம்.
அப்பா இதெல்லாம் வேண்டான்னு சொல்லுமா, கொடுக்க வேண்டியதை கொடுத்தா மட்டும்தான் வேணும்னு சொல்லும்.
பாத்தியா பெத்த பையனே நக்கல் பண்ணுறான், அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு உன் நிலமை.
யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ வளரும் பிறையே தேயாதே.
தயவு செஞ்சு இந்த அடுப்பு வாயின வாய மூட சொல்லுடி. மனசு நொந்து போயிருக்கேண்டி, வெந்த புண்ணுல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காண்டி.
கம்முன்னு இருடா, சும்மா அந்த மனுஷனை கிண்டல் பண்ணிக்கிட்டு. ஃபோன் வேற வருது, பத்திரகாளி அக்கா தான். ஹலோ அக்கா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் அமுதா, நீ எப்படி இருக்க? ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டேங்கிற, அப்பா மறந்துட்ட அப்படிதானே? ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, வேலைக்கா அதான். ஆமாம் ஆமாம் வேலை தான். ம் ம் நானா ஃபோன் பண்ணி பேசுகிறேன், நீ ஏன் ஃபோன் பண்ண மாட்டேங்கிற? சரி சரி, எல்லாரும் எப்படி இருக்காங்க? ஏ அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா, எல்லாரும் நல்லா இருக்காங்கக்கா. நம்ம பூமாரி பெரிய மனுஷி ஆயிட்டா, அதனால அங்கேயே 2-3 நாளாக ஓடி போச்சா, அதனால அங்கேயே இருந்துட்டேன், அதான் ஃபோன் பண்ணலக்கா. அப்படியா, ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம். எப்போ வீட்டுக்கு அழைக்கிறாங்க? அது இந்த வாரத்தில் தான்க்கா, அழைக்கும் போது ஃபோன் பண்ணுவாங்க, வாங்க.
நான் வராமல் இருப்பேனா? அதெல்லாம் கண்டிப்பாக வந்துடுறேன், சரியா? ஊரெல்லாம் எப்படிக்கா பிடிச்சி போச்சா? நான் கூட இந்த ஊருக்கு வரமே எப்படி இருக்குமோ என்னவோ, இங்கே உள்ளவங்களாம் எப்படி பழகுவாங்களோ என்னவோன்னு பயந்துக்கிட்டு வந்தேன். ஆனால் சும்மா சொல்லக்கூடாது அமுதா, எல்லாரும் நல்லா அன்பாக பேசுகிறாங்க. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு முதல்ல பயமாக இருந்துச்சு, இப்போ பழகிடுச்சு. ஆனால் என்ன, நம்ம ஊர் மாதிரி வராது ஏக்கா. ஆமாம் அமுதா, அது வேணா உண்மைதான். வெளியில் திண்ணையில் உக்காந்துக்கிட்டு உன் வீட்டில் என்ன கதை, ஊரில் என்ன கதைன்னு பேசுவோம். இங்கே அப்படியெல்லாம் யாரும் பேசுறதில்ல. அவங்கவுங்க வேலை வெட்டிக்கு போவாங்க வருவாங்க. ஏதோ போகிற நேரத்தில் நம்ம எதுவும் பார்த்தோம்னா சிரிப்பாங்க, என்னங்க நிற்கிறீங்களான்னு வாங்க, அவ்வளோதாங்க. அப்படியே பேசிட்டு அப்படியே வந்துடுறது. சரி சரிக்கா, ஞாயிற்றுக்கிழமை வைப்பாங்கக்கா விசேஷம். ஃபோன் பண்ணாங்கன்னா உடனே வந்துடுங்க, சரியா? ஆ கண்டிப்பாக அமுதா, நான் வராமல் இருப்பேனா? அதெல்லாம் கண்டிப்பாக நான் வந்துடுறேன். எங்கள் குட்டி இளவரசர் என்ன பண்ணுறாரு? இங்கே அவனுக்கு விளையாடுறதுக்குன்னே தனியாக ப்ளே கிரவுண்டு அது இதுன்னெலாம் இருக்குமா, அதனால் அங்கே போயிடுறான். இங்கே வீட்டிலே தங்குறதில்ல. அவங்க தாத்தாவை கூட்டிகிட்டு தாத்தா வா தாத்தா வா தாத்தான்னு அவங்க அங்கே போயிடுறாங்க. மருமவளும் வேலைக்கு போயிடுறா. அப்புறம் இவனும் வேலைக்கு போயிடுறான். நான் ஒரு ஆள் தான் வீட்டாள். என்ன பண்ணுறது, சும்மா எதையாவது ஒன்று போட்டு உருட்டிக்கிட்டு செஞ்ச வேலையே திருப்பி திருப்பி செய்கிறதா இருக்குது. கொடுத்து வச்ச மகராசி சந்தோஷமாக இருக்கா அக்கா. அப்புறம் என் புருஷனுக்கு கயிறு கட்டி விட்டேன். என்ன குடிக்கக்கூடாதுண்ணா? ஆமாக்கா, இந்த ஆள் தான் குடிச்சுப்புட்டு பெரும் சல்லை பண்ணுறானே, அதனால தான் இந்த ஆளை இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கூட்டிகிட்டு வந்து கைத்தை கட்டி விட்டேங்க்கா. ஏண்டி அமுதா திருதுப்புன்னு இந்த வேலையை பார்த்து விட்ட? எதா இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக பண்ணுறது இல்லையா? நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு யோசிக்காமல் பண்ணிட்டோம்னா பின்னாடி நமக்கு தெரியாமல் இது கைத்தை அவுத்துட்டு குடிச்சுட்டாருன்னா ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆகிப்போச்சுன்னா என்ன பண்ணுறது? இந்த ஆள்லாம் அடங்க மாட்டேங்கிறானேக்கா. முதல்ல விட இப்போ தான் ஓவர் தண்ணி. அதுவும் இல்லாமல் இந்த சிம்ரன் இருக்காள் அந்த மீன் கறி, அவன் புருஷனோட சேர்ந்துட்டு ஒரே ஆட்டம் தான். அதான் பிடிச்சி இழுத்து வச்சு முடிச்சு விட்டேன். இனி ஏதாவது ஆட முடியும்? வாழை நீ ஒட்ட நறுக்கி போடுவேன்ல, நறுக்கி.
மீனே மீனே, வாழை மீனே, நெத்திலி மீனே, சங்கரா மீனே.
என்னம்மா வியாபாரத்துக்கு கிளம்பியாச்சா?
ஆமாண்ணே, வீட்ல இருந்து என்ன பண்றது, யார் காசு கொடுப்பா? அதான் வேலைக்கு வருவோமேன்னு வேலைக்கு வந்துட்டேன்.
சரி சரி. வீட்டுக்காரு?
அவன் எங்கிட்டு குடிச்சிட்டு குப்பை அடிச்சு கிடக்குறானோ, அவனை பார்த்துக்கிட்டு இருந்தா வெறும் வயிற்றுல தானே ஈர துணியை கட்டிக்கிட்டு இருக்கணும். அதான் பிள்ளையும் வச்சிருக்கோம், பசி தாங்காதுங்க, வீட்டில் செலவு இருக்குது அப்படின்ட்டு தான் வியாபாரத்துக்கு வந்துட்டேன். மீன் வாங்குறது.
இல்லம்மா, எதுவும் தப்பா எடுத்துக்காதம்மா. நம்ம பூமாரிதான் பெரிய மனுஷி ஆயிட்டார, அதனால சாப்பாடு எல்லாமே அங்கதான்.
ஆமாம் ஆமாம், கேள்விப்பட்டேனே. நானும் பிள்ளைய வந்து பார்க்கணும்னு நினச்சேன். நமக்கு இங்கே வேலை ஊறுபட்டது இருக்கா, அதான் தண்ணி ஊற்றும் போது வந்தது. அதுக்கப்புறம் அங்கிட்டு வரவே இல்லை.
சரிம்மா சரிம்மா.
என்ன இந்த வழியிலேருந்து வரீங்க?
தங்கம் கோயிலுக்கு போகணும்னு சொன்னாமா, அதான் சரி கோயில கூட்டிட்டு போய் விட்டுட்டு வந்தேன்.
ம், தங்கம் கோயிலுக்கு போயிருக்கா? என்னடா இது, புள்ள வீட்டில் பெரிய மனுஷி ஆயிட்டா, இந்த மாதிரி நேரத்தில் கோயிலுக்கு போவாங்களா?
என்னம்மா?
ஏனே பூமாரி இப்போ பெரிய மனுஷியா இருக்கா. அவ யாரு? உங்களுக்கு தம்பி புள்ள. அப்படி இருக்கும்போது உங்களோட பிள்ளையும் கூட தானே. இந்த பொண்ணு பெரிய மனுஷியா இருக்கும்போது இவ எப்படி கோயிலுக்கு போவா? அப்படிலாம் போகலாமா? போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
என்னம்மா சொல்ற, போக கூடாதா?
என்ன உங்க பொண்டாட்டியோட வயசு கம்மி எனக்கே தெரியுது, அவங்களுக்கு தெரியலையே. என்னதான் இருந்தாலும் உங்க ரத்தம், உங்க தம்பி புள்ள அப்படின்போது உங்களுக்கும் புள்ள தானே. ஐயோ ஐயோ, வேற ஒருத்தர் இருந்தா கூட பிரச்சனை இல்லை, கூட பிறந்தவர் அப்படியெல்லாம் போகக்கூடாதே. எப்படி பார்த்தாலும் அவங்களுக்கு கூட பிறந்த தங்கச்சி புள்ள இல்லை.
அதுவும் சரிதானே. ம் ம்ஹும்.
வீடு இவ்வளோ பெருசு இருக்கு, இதை கட்டி புதுப்பிச்சா எம்பிட்டு நல்லா இருக்கும். வச்சிருக்கான் பாரு வீடை, ஓட்ட குடிச மாதிரி. அங்கெல்லாம் தேடிட்டு வந்தா இங்கே இருக்கிறத பாத்தியா? சுப்பு,
ஆ வாங்கக்கா, வாங்க வாங்க. உங்களுக்காக தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
எப்படி அப்பா உன் வீடை தேடி கண்டுபிடிச்சி வரத்துக்குள்ளே எனக்கு போதும் போதும் ஆச்சு. ஏண்டாப்பா ஊருக்குள்ளே எதுவும் இருக்கலாம்ல, இம்புட்டு தூரமாக அவுட்டர்லையா இருப்ப?
ஊருக்குள்ள இருந்தால் வாடகை கட்டணும், இது நான் வாடகை கட்ட தேவையில்லையே.
என்னடா சொல்கிற?
கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் 10 ரூபாய்க்கு மேலே கையில் நிற்க மாட்டேங்குது. இதில் எங்கே நான் வீட்டை கட்டி புதுசாக எல்லாம் பண்ணுறது? அதான் இது எவனோ கட்டி போட்ட வீடு உடஞ்சி இதாக இருந்துச்சு. சரி இது எவன் இருக்க போகிறான்ட்டு தான் நானே இது என் வீட்டை ஆக்கிட்டேன்.
ம் சரி சரி, நான் கேட்டது என்னாச்சு? அதை எடுத்து கொடு.
கையில் துட்டு வாயில் தோசை.
டே சும்மா இது பண்ணிக்கிட்டு இருக்காதடா, எடுத்து குடுறா. என்கிட்ட கணக்கு பார்த்துக்கிட்டு. நான்லாம் அப்படி யாரையும் ஏமாத்திட்டு போகிற ஆள்லாம் கிடையாது. வீட்டிலேருந்து வரும்போது காசு எடுக்கலான்னு போனேன், என் புருஷங்காரன் பார்த்துட்டான். அந்த ஆளுக்கு சொல்லாமல் கொள்ளாமல் தெரியாமல் வரணுமே, அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகி போச்சு.
எப்படியும் காசு கொடுத்துருவீங்க தானே?
ஏண்டா அதெல்லாம் காசு கொடுத்துருவாடா, கொடுக்காம எங்கடா ஓட போகிறேன்?
சரி சரி தாரேன்.
ஏண்டா நானே கொண்டு போய் விட்டால் எவ்வளோ ஆகும்? இல்லை நீ கொண்டு வந்து விட்டால் எவ்வளோ ஆகும்?
ஏன் பாம்புனோடனே பயமாக இருக்கா?
இந்த பாம்புனா படையே நடுங்கும், நான் நடுங்க மாட்டேனா? நீயும் கூட வந்து அப்படியே எடுத்து விட்டீன்னா அப்புறம் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். இல்லைன்னா எடுத்து போகிற நேரத்தில் சந்தடி சாக்கில் குத்தி கித்தி பிடிச்சினா அப்புறம் ஒரே தான் போய் சேர வேண்டித்தான்.
கொண்டு வந்து கொடுத்தா ஒரு 2000 எக்ஸ்ட்ரா ஆகும், பரவாயில்லையா?
ஏ அநியாயத்துக்கு டபுள் ரேட்டாடா போடுவேன்.
நீங்களா எடுத்துகிட்டு போனால் 2000, நானாக கொண்டு வந்து கொடுத்தா 2000. எப்படி 4000 கொடுக்குறீங்களா இல்லை 2000மா?
சரி சரி எடுத்துக்கிட்டு வா.
போமாங்க்கா.
சரிடா வாடா போவோம், சீக்கிரம் வா. அந்த டக்குன்னு விட்டுருவோம். அது கையில் இருக்கும்போது பக்கத்தில் இருக்கும்போது பக்கு பக்குன்னு இருக்கு.
அக்கா அதெல்லாம் நம்மள ஒன்றும் பண்ணாதுக்கா, நீ வாக்கா.
அடியே மகா, என் கண்ணத்துலேயே அரைஞ்ச. டேய் சந்தோஷு, என் வீட்டில் பழைய சொத்தை தின்ன பையன் நீலாம் என்னை ஏற்றி எனக்கு அறிவுரை சொல்கிற அளவுக்கு ஆகி போச்சுல. விட மாட்டேன்டா, விட மாட்டேன். இன்னையோட நீ ஒளிஞ்சடா.